பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
palastine கவர்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. ஆனால் அப்படியே வர்றால கொஞ்சம் பின்னால் போனோம்னா இதே நிலைமை தான் இஸ்ரேலுக்கு இருந்துச்சு. இஸ்ரேலுன்ற ஒரு இடமே கிடையாது.
எல்லா நாடுகளுமே இந்த போரை நிறுத்தணும் அல்லது வந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு விற்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸை மட்டும் அந்த பிரைவேட் நிறுவனங்களுக்கு எந்தவித கண்டிஷன்ஸும் போடாம இருக்கிறது ஒரு இரட்டை நிலைப்பாடு மாதிரி தெரியலையா?
ஆயுதம் விற்பனை தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் உக்ரைன் போருக்கு நடக்கிற ஆயுத விற்பனை மாதிரி ஆயுத விற்பனை தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான தடையும் இருக்காது.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக வீழும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்ரேலுக்கு இதுக்கு மேல பின்னடைவுகள் அதிகமா வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, அல்லது இந்த இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இஸ்ரேலோட ஆதிக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம்.
இஸ்ரேல் தான் அயோக்கியன் சொல்கிறான்ல, பிரான்ஸ் அதிபரே சொல்கிறானே தடாருன்னு திடீர்னு மயக்கத்தில் இருந்துச்சு.
பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு நாட்டினுடைய எக்கனாமியே இந்த மாதிரி ஆகுதுன்னா அது எப்படி வந்து அந்த நாட்டினுடைய மக்களும் சரி அல்லது முக்கியமா கார்பரேஷன் இது எப்படி ஆதரிப்பாங்க?
இல்லை, இப்போ தலைவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க எப்பயுமே. அது எல்லா லெவல்லையுமே உண்டு. ஒரு ரொம்ப அடிப்பொடி தலைவரில் ஆரம்பித்து உலக தலைவர் வரைக்கும் எல்லாருமே ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. எதுக்குன்னா அவங்களோட தலைமையை வந்து பிரகடனப்படுத்தியதுக்காக.
இஸ்ரேலோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து காசாவை கைப்பற்றி அங்க இருக்கிற ஹமாஸ் எல்லாம் வெளியேற்றி அதன் பிறகு நாங்க மீள் குடியேற்றம் பண்ணி உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி இருக்கு?
நீ யார் அதெல்லாம் செய்கிறதுக்கு? நீ யார்? உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? ஹமாஸ் தீவிரவாதிங்கன்னே வச்சுக்கோ, நீ யார் அதை சொல்கிறது? நீ அதை விட பெரிய தீவிரவாதியாச்சே. ஹமாஸை நீக்கணுங்கிறது இல்லை, அந்த பொதுமக்களை நீக்கணும். அந்த பொதுமக்கள் தான் ஹமாஸ், வேற யாருங்க?
இஸ்ரேலினுடைய அந்த இனப்படுகொலை கண்டித்து காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்திய அரசை நோக்கி இத்தனை பேர் வந்து கொல்லப்படுறாங்க, இது வெட்கக்கேடான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் தூதர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹமாஸ் சொல்ற அந்த எண்ணிக்கை வந்து தவறானது, இப்படி சொல்ற நீங்க தான் வந்து வெட்கக்கேடானவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சு?
சார், ஹமாஸுக்கு வந்து சரி ஒரு ஹமாஸ்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டா கூட பலஸ்தீனத்துக்குன்னு தனியாக ஏர்போர்ட் கிடையாது. ஆக்சுவலாக palastine கவர்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. ஆனால் அப்படியே வர்றால கொஞ்சம் பின்னால் போனோம்னா இதே நிலைமை தான் இஸ்ரேலுக்கு இருந்துச்சு. இஸ்ரேலுன்ற ஒரு இடமே கிடையாது.
அப்படின்னும் போது என்றைக்குமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையில இருந்து தான் பேசணும். மேபி எண்ணிக்கையுடைய கவுண்ட் கம்மியாக இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே நான் எப்பவுமே எப்படி செய்வேன்னா, உங்கள் வாதப்படியே வச்சுக்கிட்டு அதில் என்னென்ன ஓட்டைகள்லாம் இருக்குன்னு பார்க்குறது தான் நம்ம வேலை. உங்கள் வாதப்படியே பார்த்தா அந்த கவுண்ட் கம்மியாக இருக்கலாம். அதுக்காக கொலை இல்லைன்னு ஆயிருமா? உங்கள் பக்கத்தில் சுடுறது மிலிட்ரி, இந்த பக்கத்தில் இருக்கிறது பொதுமக்கள். இவங்ககிட்ட கவர்மெண்ட்டே ப்ராப்பராக இல்லை. ஸோ இவன் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஹமாஸ்னாலே தீவிரவாதின்றீங்க. அப்போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்னென்னு சொல்லுவோம்? தன் இனத்தின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களை என்னென்னு சொல்லுவோம்? அவன் என் மண்ணை என் மக்களை பாதுகாக்க நான் போராடுறேங்கிறான். அமெரிக்காவுடைய அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை ஒரு நாடாக அங்கீகரித்து விட முடியாது. அது வந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேல், அது ஒரு நாடு palastine மக்களுடையது, அவர்கள் தான் வந்து மூதாதையர். இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப், உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் இந்த ட்ரம்ப் போட்ட 50% டேரிஃபில் வந்து எல்லாரும் சொன்னது அதுதான். 15 வருஷத்தில் இவ்வளோ மோசமாக ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் வந்து சிதைஞ்சதில்லை. இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நம்ம என்றைக்குமே வந்து காசாவின் பக்கமாக தான் நின்றுருக்கிறோம். அதைத்தான் இன்னொரு முறை ரீஇட்ரேட் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையின் அடிப்படையில் பேசிய ஒரு தலைவரை இழிவாக பேசியதற்கு இஸ்ரேலை கண்டித்திருக்க வேண்டியது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய கடமை. ஏன்னா நம்முடைய ஸ்டாண்ட் அதுதான். இந்த காலத்தில் எப்போ ரொம்ப காலமாக அப்படி தான் இருந்திருக்கும். முதன் முதலாக அப்படி பார்த்தா முதன் முதலாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பயணம் போன முதல் முதலமைச்சர் வந்து நரேந்திர மோடி. தனிப்பட்ட முறையில் முதல் பயணம் போன பிரதமர் வந்து நரேந்திர மோடி. அது இவங்களுடைய பாசிச கொள்கை. அதனால் அவங்களோட அவங்க அந்த ஒற்றுமையாக இருக்கிறாங்களே தவிர, தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் இன்னொன்று யோசிக்கணும். இங்கே இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்குது, இவங்க வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு இவங்களுக்கு எதிராக வந்து புழுதிவாரி எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் கூட ரைட் பார்ட் ஆஃப் the ஹிஸ்ட்ரியில் நிற்கணும் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா தலைவர் பிரியங்கா காந்தி. அரசியல் பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் வரலாற்றில் நியாயத்தின் பக்கமாக நிற்கணும் அப்படின்னு நினச்சாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் காங்கிரஸ் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக வீழும், அதில் மாற்று கருத்தே இல்லை. மண்ணின் மைந்தர்களான பலஸ்தீனியர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அவர்கள் தான் வெல்வார்கள், அதிலும் மாற்று கருத்து இல்லை. அப்போது சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த iran உட்பட, iran வந்து தன் மக்களை தனக்கு ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு கொஞ்ச நாள் தாக்கிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே நடக்கிற பிரச்சனையை வந்து அவங்க கண்டுக்கிற மாதிரி தெரியல. அங்கே நடக்கிற இனப்படுகொலைக்கு எதிராக அவங்க எதுவும் பேசலை. ஸோ அந்த ஈரானை வந்து ஹீரோ போல சித்தரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ யாரை நம்பியும் palastine மக்களும் இல்லை, யாரை நம்பி india வில் உள்ள விடுதலை போராட்டமும் துவங்கலை. அதே மாதிரி தான் palastine மக்களுடைய விடுதலை போராட்டம் தொடரும். ஆணவம் அகம்பாவத்தோடு தன்னிடத்தில் ஆயுதங்கள் இருக்கிறது என்பதற்காக ஒரு மண்ணை இப்படி சோதிக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு முடிவு நிச்சயமாக வரும். அப்படி வரல அப்படின்னா அப்புறம் போராளிகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
இல்லை, குறிப்பா ஹமாஸ் வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. உலகம் முழுவதுமே மக்களுடைய போராட்டமும் சரி, அதோட கோரிக்கை அதுவாக தான் இருக்கு. ஆனால் அதற்கு முன்னாடியே ஹமாஸ் வந்து அந்த ஆயுதங்களை கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை விதிக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
யார் கைவிடணும்? ஹமாஸ் கைவிடணும்னு இஸ்ரேல்
ஹமாஸ் கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை வந்து விதிக்கிறாங்க எல்லா நாடுகளும், பெரும்பாலான.
எப்படி எப்படி அதை தான் சொல்கிறேன். நான் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை பாதுகாப்பதற்காக, அவன் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை அபகரிப்பதற்காக. நான் விடணுமா அவன் விடணுமா? இது வந்து இந்த அட்வைஸ் பண்ணுற உதவக்காரங்க சொல்கிற வேலை இதெல்லாம். நீ அட்வைஸ் பண்ண கரெக்டாக பண்ணணும். பாம்பும் சாவணும் தடியும் உடையக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ரிட்டா சொல்லு, மற்ற எத்தனையோ உலக நாடுகள் சொல்லுது, இஸ்ரேல் தான் அயோக்கியன் சொல்கிறான்ல, பிரான்ஸ் அதிபரே சொல்கிறானே தடார்னு திடீர்னு மயக்கத்தில் இருந்துச்சு. யார் கொடூரக்காரன், யார் குழந்தைகளை கொல்றான், ஓப்பனாக சொல்ல வேண்டியது தானே. அப்போது மண்ணை பாதுகாக்கக்கூடிய இவர்கள் ஆயுதத்தை விட வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன தகுதி வந்து மற்ற நாடுகளுக்கு இருக்குது? என்ன, நான் ஆயுதம் ஏந்தியது என் உரிமையை பாதுகாப்பதற்கு, அவன் ஆயுதம் ஏந்தியது என் உடைமைகளையும் என்னையும் வந்து அபகரிப்பதற்காக. எனவே இவர்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று சொல்வதே அடிப்படையில் மடத்தனமானது. இன்னொன்று, அவர்கள் ஆயுதம் ஏந்தி இருப்பதே இயன்றவரை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக. இப்போ வந்து பாதுகாக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ மண்ணும் இல்லை, ஒன்றும் இல்லை. உணவு பொட்டலத்தை தூக்கி வீசிட்டு அதை எடுக்க போனால் அதை நோக்கி சுட்டுக் கொள்றான். எவ்வளோ பெரிய கொடூரம் உலகத்தில். இந்த நாய்களுக்காகலாம் இங்கே உள்ள சில நாய்கள் வந்து கருத்து தெரிவிக்குது. தெரு நாய்களுக்கு இங்கே உள்ள வீட்டு நாய்கள், செல்ல நாய்கள், சில நாய்கள் கருத்து தெரிவிக்குது. அங்கே கொத்து கொத்தாக மனிதர்கள் கொல்லப்படுவதை எதிர்த்து தலைவர் பிரியங்கா காந்தி கருத்து சொன்னால் இஸ்ரேல்காரன் எதிர்க்கிறான். அதை இங்கே உள்ள சில நாய்கள் எடுத்து போட்டு புலகாங்கிதம் அடையுது. மனித உயிர்களுக்கே மதிப்பில்லாமல் போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த கிளாஷை சிம்பிளாக புரிஞ்சிக்கணும்னா, யார் முதல்ல ஆரம்பித்தா? இஸ்ரேல் தான் முதல்ல ஆரம்பித்தான். ஒன்று இல்லை இல்லை இப்போ யார் ஆரம்பித்தான்னு கேட்பான்.
ஆமா, 2023.
அதுவுமே செட்டிங்க. நானே பாதிப்புக்குள்ளே இருக்குது. எப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து மாலேகானில் குண்டு வெடிக்குது. இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும். 2006 மாலேகானில் 2 முறை குண்டு வெடிச்சது, உங்களுக்கு தெரியும்ல. 2006 ஒரு முறை, 2007 ஒரு முறை. 2007 வெடிச்சது தான் இப்போ வந்த தீர்ப்பு. 2006 குண்டு வெடிக்குது, 46 பேர் இறந்தாங்க. வெடித்த இடம் வந்து மசூதி, 1:45 மணி, அதுவும் ஷவே பராத் ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் அன்னைக்கு. இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற, அடுத்த வருடத்துக்கு தான் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு அன்னைக்கு நியூ இயர் மாதிரி வச்சுங்களேன் ஒரு கணக்கு, அந்த மாதிரி கணக்கு. அந்த அன்னைக்கு உட்காந்து துவா செஞ்சுட்டு இருப்போம். ஸோ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்கன்னு தெரிஞ்சு குண்டு வெடிக்குது. உடனடியாக இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 10 வருடங்கள் சிறையில் இருந்தார்கள் முஸ்லீம்கள். நான் ஒரே ஒரு லாஜிக்கான கொஸ்டின் கேட்பேன், வெடிச்சது பள்ளிவாசல்ல, சாவ போகிறது முஸ்லீமு, எங்கே குண்டு வெடிச்சாலும் நம்மளை தான் பிடிப்பாங்கன்னு பயத்தில் இருக்கிற முஸ்லீம் எதுக்கடா குண்டு வைக்க போகிறான்? இஸ்ரேல் மீது எந்த தாக்குதலை செய்தாலும் நம்முடைய உணவு அறுபட்டு போகும், நம்முடைய உடைமை அறுபட்டு போகும், நம்முடைய நிம்மதியான வாழ்வை குலைந்து போகும். தொடர்ந்து நம்முடைய சிறு பிள்ளைகள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள், நம்முடைய பெண்கள் மானபங்கப்படுத்த கற்பழிக்கப்படுவார்கள், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நம்முடைய உடைமைகள் கூட பாதிக்கப்படும் என்று அறிந்த அந்த மக்களாக போய் அவனை சீண்டாங்க. அவனே ஒரு வெறி நாயின்னு தெரியுது, அவனை போய் சீண்டாங்க. எப்படி வந்து குஜராத்தில் கலவரம் செய்வதற்கு ஒரு கோத்ரா தேவைப்படுகிறதோ அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு செட்டிங் தான் அது. அந்த மக்கள் பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள், மிக பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள். அவர்களிடத்துல கொண்டு போய் இதை திணிக்கணும். சரி, உதாரணத்துக்கு 2023 அவங்க தான் ஆரம்பித்தாங்க அப்படின்னு ஒரு வாதம் ஒரு வச்சுக்கிட்டா கூட, ஃபஸ்ட்டு எவன் ஆரம்பித்தான்னு ஒன்று இருக்குல்ல. palastine பாரு, அவன் பாட்டுக்கு இருந்தான். ஹிட்லர் எங்கள் மனிதர்களை கொன்னா நீங்கள் எங்களுடைய உணர்வுகளை கொன்றாதீங்க அப்படின்னு பதாகையை தூக்கிட்டு வந்தது வரலாறு மறக்குமா? கப்பலில் நீங்கள் அப்படி தானே வந்தீங்க.
பாவம்னு இடம் கொடுத்தவன் வந்து பாவம்னு குனிஞ்சு பிச்சை போட்டவங்களுடைய தாலியை அறுத்துட்டீங்களே, அப்போ இது யார் ஆரம்பித்தா? எப்படி வரலாறுல எப்படி மறைப்பாங்க இதை? ஒரு just because America is in your support it doesn't mean you are at the right side of the history. அது என்றைக்குமே மாறாது. நீங்களும் வீழ்வீர்கள். உங்களை அயோக்கியத்தனமாக ஆதரிக்கும் அயோக்கிய அமெரிக்காவும் ஒரு நாள் வீழும். அப்போ தான் உலக வரலாற்றில் பாலஸ்தீனுடைய கொடி எழும்.
இல்லை, ஆனால் இப்போ நம்ம ஒரு சுச்சுவேஷனை பார்த்தோம்னா இஸ்ரேலோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து காசாவை கைப்பற்றி அங்கே இருக்கிற ஹமாஸ் எல்லாம் வெளியேற்றி அதன் பிறகு நாங்கள் மீள் குடியேற்றம் பண்ணி உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி நம்ம
நீ யார் அதெல்லாம் செய்கிறதுக்கு? நீ யார்? உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? வரலாறு தானே ரொம்ப முக்கியம். உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? ஹமாஸ் தீவிரவாதிகன்னே வச்சுக்குவோம். நீ யார் அதை சொல்கிறது? நீ அதை விட பெரிய தீவிரவாதியாச்சே. இல்லை ஹமாஸ் வந்து அப்பாவிகளை கொன்னா நீ அதை விட மோசமானவனாச்சே. சதாமுக்கு தூக்கு தரப்பட்ட போது தமிழில் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். உனக்கு தரப்பட்ட தீர்ப்பு அது திருடர்களே தந்த தீர்ப்பு. சதாமுக்கு வந்து தூக்கிலிட காரணம் அவர் கொலையாளி என்பது. அப்போ ஒரு கொலையாளிக்கு இன்னொரு பெருங்கொலையாளியை தூக்கு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று இருந்துச்சு இந்த பிக்சர் ஆஃப் பிளட்டில். அந்த மாதிரி ஹமாஸ் தீவிரவாதிகள் என்றால் ஒரு பேச்சுக்கு, அதுக்கு நீ உலகமகா தீவிரவாதி, நீ உலகத் தலைவர்கள் எல்லாம் உன்னுடைய மொசாத்தை வைத்து உளவு பார்த்து கொள்ளக்கூடிய கொடுமையான கொலையாளி, நீ வந்து அதுக்கு நியாயத்தை பேச முடியுமா? நீ அந்த நியாயத்தை சொல்ல முடியுமா? அப்படி ஒரே கேள்வி தான் கேட்பேன். Who the hell are you? நீ யார்? நீயே ஒரு ஆக்கிரமிப்புக்காரன். அவங்க மண்ணிற்காக போராடக்கூடிய மண்ணின் மைந்தர்கள். அதில் அந்த உணர்வோடு ஹமாஸை நீக்கணுங்கிறது இல்லை, அந்த பொதுமக்களை நீக்கணும். அந்த பொதுமக்கள் தான் ஹமாஸ், வேறு யாருங்க? ஹமாஸ் ஹமாஸ் அது வந்து இவங்களுக்கு தேவைப்பட்ட என்ன பண்ணுவாங்க, நரேட்டிவ் செட் பண்ணுவானுங்க. அது அப்படியே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆக்கிடுவானுங்க. ஜிஹாதுங்கிற வார்த்தை புனிதமான வார்த்தை, அதை வந்து சொல்லி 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 ஜிஹாதுனாலே பயந்து போகிற மாதிரி ஆக்குவானுங்க. அந்த மாதிரி தான் ஹமாஸுங்கிற வார்த்தை போராளி இயக்கம். அது இங்கே எப்படி ஒரு காங்கிரஸ்ன்னு மகாத்மா காந்தி இருந்தாரோ அந்த மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இருந்தாரோ அந்த மாதிரி போராளித்தன்மையோட ஆயுதங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அது. இந்தியாவுக்கு ஹமாஸுக்குமே நல்ல தொடர்பு இருக்குது. நம்முடைய ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல தொடர்பு தான் நமக்கு ஹமாஸுக்கும் இருக்குது. அந்த ஹமாஸ் என்னமோ ஒரு குற்றவாளிகள் மாதிரியும், அவர்கள் என்னமோ மிலிட்டன் மாதிரியும், அவர்கள் அந்த நாட்டினுடைய அரசு, அது அரசாங்கம் ஹமாஸின் கீழே இயங்குது. அப்போ அந்த நாட்டை வந்து ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறதே எவ்வளோ பெரிய தீவிரவாதம் அது. இப்போ இதிலிருந்து Benjamin Netanyahu ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி என்பதை தானே வந்து மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசுகிறார் திடீர் திடீர்னு.
இஸ்ரேல் palastine விவகாரம் குறித்து நம்ம கடந்த நிறைய காணொலிகளை பேசியிருந்தோம். இப்போ அதோடைய டெவலப்மெண்ட்டாக பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், வரக்கூடிய செப்டம்பரில் ஐநாவினுடைய 80வது பொதுச்சபையில் நாங்கள் எல்லாரும் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி பிரான்ஸ், பிரிட்டன், அப்புறம் ஆஸ்திரேலியா இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இது எதோட ரிஃப்ளெக்ஷனாக நம்ம பார்க்கணும்னா, அந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அதன் பிறகு இந்த முடிவை எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம பாசிட்டிவாக பார்க்குறதா, இல்லை அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கா, இல்லைன்னா இந்த அரசாங்கங்கள் கண் துடைப்புக்காக இதை பண்ணியிருக்காங்களா?
ஓகே, ஸோ நேரடி பதில் வந்து இது பாசிட்டிவாக பார்க்கலாம். ஏன்னா வந்து பாசிட்டிவான டைரக்ஷனில் நகர்றதுக்கான ஒரு சிம்பாலிசம் தான் இது. 1988 நவம்பரில் வந்து சுமார் 80 நாடுகள் வந்து அங்கீகரித்தாங்க பாலஸ்தீனத்தை, ஒரு சோவரின் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க.
அண்டு ஐநா சபையில் உறுப்பு நாடுகளாக இருக்கிற சுமார் ஒரு 180 நாடுகளில் வெறும் 80 நாடுகள் தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால பாதி பேர் அது ஒரு நாடாகவே கருதாமல் தான் அந்த நாடு இயங்கிட்டு இருந்தது. இன்றைக்கி தேதிக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா 138 நாடுகள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய நகர்வு. ஆனால் இதுக்கு உள்ள ஒரு மறைபொருள் ஒன்று இருக்குது. எப்படின்னா, அங்கீகாரம் கொடுக்கும்போதே கண்டிஷனல் அப்ரூவல் அப்படிங்கிற பேரில் சில கண்டிஷன்ஸை வச்சு இதுக்கு நீங்கள் வந்து மீட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நாடுகள் சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக உங்களுக்கு அதிகமாக அங்கீகாரம் கொடுத்த நாடுகள் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா, இவங்கெல்லாம் தான் கொண்டு வராங்க. இப்போ ஒரு நாடு உருவாகும் போது இவங்க கண்டிஷனல் அப்ரூவல் கொடுக்கும்போது அவங்களோட பெனிஃபிட்டையும் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், ஒரு நாடு புதுசாக உருவாகுது, முதலீடுகளை உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா, அந்த மக்களை நம்ம வந்து ஒரு கன்சியூமராக பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கும்.
ஒரு மார்க்கெட்டாக பார்க்குறது
ஒரு சந்தை தான். நம்மளை எப்படி சந்தையாக வந்து வளர்ந்த நாடுகள் பார்க்குறாங்களோ இந்தியாவை, அதே மாதிரி தான் பாலஸ்தீனத்தையும் இன்றைக்கி நம்மளை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்வையில் வச்சுருந்தாங்களோ அதே பார்வையில் தான் இன்றைக்கி பாலஸ்தீனத்தையும் வச்சுருக்காங்க. இது வந்து புது புரிதல் கிடையாது, பாலஸ்தீன மக்களுக்கும் இது புரியும். ஆனால் அவங்களுக்கு வாழ்வாசாவா இல்லை சந்தையாக வருதா அப்படின்னு பார்க்கும்போது, நான் ஃபஸ்ட்டு வந்து வாழ்வாசாவிலேருந்து வெளில வந்து நான் சந்தையாகிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் முன்னேறிக்கிறேங்கிற ஒரு பார்வை தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து இது ஒரு பாசிட்டிவ் நகர்வு. பட் இதுலேருந்து இன்னும் அடுத்த கட்ட நகர்வுக்கும் அவங்க போகணும்.
இல்லை, இப்போ அது ஒரு ட்ராப்ல சிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாக்கப்படுதா?
அது ட்ராப் தான். நீங்கள் சந்தைனா இப்போ 1980ல் நம்ம நாட்டில் யோசிச்சு பாருங்கள், சோப்புனா ஒரு 3 சோப்பு இருக்கும், ஒரு ஹமாம், சிந்தால் அந்த மாதிரி. காருனா ஒரு 3 பிராண்ட் இருக்கும், பேஸ்ட்டுனா ஒரு சிபாக்கா, கோல்கேட்னு 2-3 பிராண்ட் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எந்த பொருள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லாத்துலேயும் 150 வேரியன்ட், இந்த 150 வேரியண்ட்லேயும் பல ஃப்ளேவர்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை, அதுவும் கன்சியூமர் மார்க்கெட். இது வந்து டிமாண்ட் சப்ளை பேஸ்டு மார்க்கெட் கிடையாது, கமாடிட்டைஸ்டு மார்க்கெட்டு. உங்களை எல்லாமே வந்து ஒரு பல வர்க்கத்துக்கு தகுந்த மாதிரியான பொருள்களை போட்டு எல்லாரையும் வாங்க வச்சு பயன்படுத்திக்கிற ஒரு மார்க்கெட். இதை மாதிரி பாலஸ்தீனத்தை உருவாக்க நினைக்கிறாங்க. இதுதான் என்னோட புரிதல். அப்போ ஃபஸ்ட்டு வந்து யார் போய் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க ஒரு நட்பு ரீதியாக உள்ளே போய் முதலீடுகளை போட்டு அந்த மண்ணை பயன்படுத்திப்பாங்க, அங்கே இருக்க கனிம வளத்தை பயன்படுத்திப்பாங்க, உழைப்பை பயன்படுத்திப்பாங்க. இது எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு அந்த சந்தையிலே பொருளையும் விற்பாங்க.
ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ பிரான்ஸ் மட்டும்தான் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அது தாண்டி இப்போ பிரிட்டனா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, கனடா, இப்போ இவங்களும் சரி, இல்லை பிரான்ஸ் உட்பட இவங்களுக்குமே இதுக்கு பின்னாடி ஒரு சந்தை நோக்கம் தான் இருக்குன்றதை எப்படி?
இல்லை, பிரான்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு மூவ் தான் அது. அவங்க எந்த கண்டிஷன்ஸும் போடல, அவங்க அந்த போரை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அண்ட் டிஃபென்ஸில் ஒரு முக்கியமான நாடு, உலக டிஃபென்ஸில் இப்போ நம்ம இந்தியாவே வந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுல அதிகமாக ஃப்ரான்ஸ்லேருந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு நாடு எந்த விதமான கண்டிஷன்ஸும் போடாமல் ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுன்றது ஒரு பாராட்ட வேண்டிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பட் மற்ற நாடுகள் போடுற கண்டிஷன்ஸ் வந்து இப்போ போரை நிறுத்துங்க, அதுக்கப்புறமா நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம்னு யூகே சொல்கிறாங்க. அப்போ போரை நிறுத்தினதுக்கப்புறம் உட்காந்து பேசுவாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தையில் என்ன இடம்பெறும்? அப்போ நீங்கள் யார்கிட்ட என்ன கண்டிஷன்ஸ் அதில் வைப்பீங்க நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கணும் அப்படின்னா? இப்போ உங்ககிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்துலேருந்து ஒரு பகிர்வு எடுத்து நான் உன்னை மரியாதை கொடுத்து என் டேபிளில் சேரை போட்டு எனக்கு ஈக்குவலாக உட்கார வைக்கிறேன்னு சொல்ல போகிறாங்க. யூகே தான் பண்ண போகிறாங்க. ஆனால் நான் இதை சொல்லணும்னா நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்களா, அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இது சரியா தப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ஆனால் இப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு தீர்வையும் வந்து இந்த நாடுகள்லாம் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி வியாபாரம் இருக்கும் அப்படின்னா அது நிச்சயமா பாலஸ்தீனர்களுக்கு ஒரு உருப்படியான விஷயமா இல்லாமல் தான் இருக்கும்போது இதை கூட வந்து இஸ்ரேல் வந்து எதிர்க்கிறாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்களே, இந்த ஆட்டிடியூட் எப்படி பாக்குறது?
ஓகே, இஸ்ரேல் அதை சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் உள்ளே வர ஆரம்பிக்கும் போதே அந்த முதலீடு பாலஸ்தீனத்துக்குள்ளே போகுது.
பாலஸ்தீனத்துல
இப்போ நம்ம பேச்சுக்காக ஒரு கற்பனைக்கு எடுத்துப்போம். ஒரு 5 நாடுகள், ஒரு ஒரு நாடும் வந்து ஒரு $10 பில்லியன் உள்ள முதலீடு பண்ணுறாங்க, அவங்களுடைய நிறுவனங்களை தொடங்குறாங்க. அப்போ அந்த முதலீடுகள் பண்ணும்போது அங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படும். அந்த கட்டமைப்பில் அவங்க நாட்டு மக்கள் உள்ளே வருவாங்க, அவங்க நாட்டு தொழிலாளர்கள் உள்ளே வருவாங்க. அதோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ பாலஸ்தீனத்து மேலே குண்டு போட்டால் அந்த நாடு வந்து கேட்கும், நீ ஏன் இதை பண்ணுற, ஏன்னா எனக்கு பொருளாதார ரீதியாக பாதிக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி பாலஸ்தீனத்துக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இஸ்ரேல் இதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களோட உறவை துண்டிச்சிக்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சில நாடுகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது காரணம் இந்த அங்கீகாரமே அவங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக மாறிடுமோன்ற ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு இருக்குது.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ படி இப்போ இந்த முதலீடுகள் வர்றது இது எல்லாமே பாலஸ்தீனர்களுக்கு ஒரு வேளை அது பயன் இல்லைன்னா கூட இந்த ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக இப்போ அதை அவங்க அக்செப்ட் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க இல்லையா?
Spot on, correct. இப்போ 2 நாடாக இருந்தாலும் 2 இன் அ பாக்ஸ்னு ஒரு கான்செப்டில் ஒரு இடத்துல 2 பேராக இருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே வழியே 2 பேரையும் தனித்தனி சோவரன் ஸ்டேட்டாக பிரித்து விடலை. ஆரம்பத்திலேயே அப்படி தான், அங்கே தான் பிரச்சனையே தொடங்குச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க கூட தான் இருந்தாகணும், ஆனால் அவங்கள பிடிக்காது, பகையாக இருக்கும். அப்போ வேறு வழியே இல்லை, வெளியிலேருந்து யாராவது ஒருத்தர் நமக்கு ஆதரவு கொடுத்தாதான் நம்மளோட வாழ்வாதாரமே வந்து தொடர்படையும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவங்க அதை ஒத்துக்கிற ஒரு கார்னர் பண்ணப்பட்ட பிளேஸில் தான் இருக்காங்க.
அதே மாதிரி சார், இப்போ எல்லா நாடுகளுமே இந்த போரை நிறுத்தணும் அல்லது வந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு விற்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸை மட்டும் அந்த பிரைவேட் நிறுவனங்களுக்கு எந்தவித கண்டிஷன்ஸும் போடாம இருக்கிறது ஒரு ரெட்டை நிலைப்பாடு மாதிரி தெரியலையா?
ஆமாம், இப்போ நம்ம உலக வர்த்தக மையத்தோட அக்ரிமெண்ட் படி, WTO agreement படி யார் யாரெல்லாம் ஓப்பன் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டீங்களோ சொன்னதுக்கப்புறம் ஒருத்தரோட வர்த்தகத்தை இன்னொருத்தர் தடை பண்ணக்கூடாது, எந்த காரணத்தை முன்னிட்டும் வர்த்தகம் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ரூல், எல்லாரும் அதில் கையெழுத்து போட்டிருக்காங்க, india உட்பட. இப்படி ஒரு வர்த்தகம் நடக்கும்போது அரசியல் ரீதியாக இருக்கிறத தனியாகவும் வர்த்தகத்தை தனியாகவும் பார்ப்பாங்க. ஏன்னா இதில் இருக்க முதலீட்டாளர்கள் வேறு, அதில் இருக்கிற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் வேறு. அவங்க முதலீட்டாளர்கள் இல்லை, ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அவங்க இம்பேக்டட் பீப்புள். அப்படி இருக்கும்போது ஆயுதம் விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் உக்ரைன் போருக்கு நடக்கிற ஆயுத விற்பனை மாதிரி ஆயுத விற்பனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான தடையும் இருக்காது. அதை கடனுக்கும் விற்பாங்க. அடுத்த 40 வருஷத்தில் அதை ரெக்கவர் பண்ணுவாங்க, இல்லை 30 வருஷத்தில் ரெக்கவர் பண்ணுவாங்க. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு நடந்த மாதிரி தான். ஸ்ரீலங்கா போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது எல்லாரும் ஆயுதம் கொடுத்தாங்க. ஆயுதம் கொடுத்தவங்க எல்லாரும் எழுதி வாங்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் அந்த கடனை ரெக்கவர் பண்ணுறாங்க. அதனால தான் ஸ்ரீலங்கா இன்றைக்கி இந்த நிலைமைக்கு போச்சு. இதே மாதிரி ஒரு நிலைக்கு palastine போகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது, இஸ்ரேல் போகிறதுக்கும் வாய்ப்பும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள அவங்க வந்து செலவுகளை குறைச்சாங்க அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கலாம்.
அதே மாதிரி நீங்க கடந்த காணொலியில் சொல்லும் பொழுது எங்கேயோ நடக்கிற பாலஸ்தீன விஷயத்த நம்மளும் இங்க பேசி ஆகணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அதன் பிறகு உலகம் முழுவதுமே நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள், குறிப்பா இந்த பாலஸ்தீன போரை நிறுத்தணும் அப்படின்றது, மக்களே வந்து போருக்கு எதிரான மனநிலை ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த போர்கள் அதிகரிக்கிறத நம்ம எப்படி பார்க்கறது, அதிகமாக நடக்கிறத எப்படி பார்க்கறது, ஒரு கான்ஃபிளிக்டா இருக்கு இல்லையா இது?
கரெக்ட். இப்போ நம்ம கடந்த காலநிலையே அதை நம்ம பேசணும். போரை வந்து யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க பாதிக்கப்படுறதில்ல, போரை யாரெல்லாம் விரும்பலையோ அவங்கெல்லாம் பாதிக்கப்படுறோம். இதுதான் யதார்த்தம்.
அப்போ போர் நடத்தணும், எங்களுக்கு இந்த தீர்வு வேணும்னு சொல்கிறவங்க முன்னாடி போய் நிற்கிறதும் இல்லை, அவங்க செல்வங்களை அதில் வந்து அவங்க பெட் பண்ணுறதும் இல்லை. அவங்க பொதுமக்களோட பணத்தை எடுத்து போட்டு பொதுமக்களை முன்னாடி நிறுத்தி போர் பண்ணி அதில் மரணங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சதுனால அந்தந்த ஊர்களில் போருக்கு எதிரான ஒரு பிரகடனத்தை கொண்டு வர்றது, போருக்கு எதிரான போராட்டங்கள் பண்ணுறது, குறைஞ்சபட்சம் ஒரு போர்டை பிடிச்சிட்டு ரோட்டில் போய் 10 நிமிஷம் நிற்கிறது, இந்த லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கடந்தும் போல. ஏன்னா அங்கே நடக்கிறது என்னைக்கு வேணாலும் எனக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துருச்சு. இது ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. உலக மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு அழுத்தத்தை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு இஸ்ரேல் விதிவிலக்கு இல்லை.
இன்னொன்று விஷயம் பார்க்கும் பொழுது, இப்போ இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்ரேலுக்கு இதுக்கு மேல பின்னடைவுகள் அதிகமா வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, அல்லது இந்த இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இஸ்ரேலோட ஆதிக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம், குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு வந்து 2 தரவுகள் உதாரணமாக சொல்லலாம். அவங்க வந்து சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது உலகத்தில். அதில் டாப் 10ல் இருந்த இஸ்ரேல் 33வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
இந்த போர்னால.
அப்படின்னா இந்த போர்னால, இந்த போருக்கு அப்புறம் தான் அதை தான் நேரடி காரணமாக எடுத்துக்கணும். சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ்னால் என்னென்னா, ஒரு நாட்டோட தலைவர் ஃபோனில் கூப்பிட்டு சொன்னாலே ஒரு வேலை நடக்கும். அந்தளவுக்கு ஒரு வலிமை மிக்க தலைவராக இருப்பாங்க. அந்த நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வலிமை இருக்கும். இப்போ இந்தியாவுக்குலாம் சாஃப்ட் பவர் இண்டெக்ஸ் ரொம்ப ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் அவங்களுக்கு டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா இதில் 2 அம்சம் இருக்குது. ஒன்று வந்து அந்த நாட்டோட தலைமை ஒரு விஷயத்தை அணுகிறது, ரெண்டாவது அந்த நாட்டோட மக்களோட வலிமை. இப்போ இந்தியாவுக்கு இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணமாக நான் புரிஞ்சுக்கிறது அந்த நாட்டு மக்களோட வலிமை. இவங்க ஒரு துறையில் முன்னேறி வரதை உலக மக்கள் பார்வையில் சாஃப்ட் பவராக பார்க்குறாங்க. இவங்களை நம்ம ஏற்றுக்கணும், நட்பு பாராட்டணும்னு நினைக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா டாப் 10ல் இருந்தவங்க 33வது இடத்துக்கு ஏன் வராங்க அப்படின்னா, அவங்க நாடு இந்த போர் அணுகுன முறையை விரும்பலை. அப்போ அவங்களோட பவரை குறைக்கிறாங்க. இவங்களோட நம்ம தொடர்பில் வேணாம், நம்ம கொஞ்சம் குறைச்சிப்போம். இப்போ நம்ம தெருவிலே பார்ப்போம், ஒருத்தர் ரொம்ப அடாவடித்தனம் பண்ணால் நம்ம வேண்டாம், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு ஒதுங்கி போவாங்கல்ல, அதை மாதிரி இஸ்ரேலை பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி போகிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒன்று. இப்போ ரெண்டாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 19-20% அவங்களுடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷனில் இம்பேக்ட் ஆயிருக்கு இந்த போர்னால. ஒருத்தருக்கு வந்து ஜிடிபி குறைஞ்சதுனாலோ இல்லை பிபிபி ஜிடிபி இண்டெக்ஸ் வந்து அவங்களுக்கு கம்மியாகுதுனாலோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பவரில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா பணம் இருந்தால் தான் ஆயுதம் வாங்க முடியும், போர் பண்ண முடியும். அப்போ அங்கே தடை வரும்போது அந்த நாடு வந்து கொஞ்சம் வலிமை இழக்குது.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை 1.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.